அனைவருக்கும் வணக்கம். டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. இப்போ கடந்த 30 ஆண்டுகளாக acupressure, acupuncture, foot reflexology, வர்மக்கலை, மலர் மருத்துவம், மூலிகை மருத்துவம், பாரம்பரிய சித்த மருத்துவம் ஆகிய மருத்துவ முறைகளை சிகிச்சையாகவும் பயிற்சியாகவும் நடத்தி வருகின்றோம். நம்ம Renga acupuncture training and treatment centre Chennai Anna நகரில் கடந்த 25 ஆண்டுகளாக செயல்பட்டு வருகிறது. இதுவரை பல்வேறு பயிற்சிகள் நடத்தி இருந்தாலும் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசினுடைய MSME மூலமாக National Association of Skill Development, இது வந்து மத்திய அரசினுடைய சிறு தொழில் குறுதொழில் அமைச்சகத்தின் சார்பாக ஸ்கில் டெவலப்மெண்ட் தொழில் சார்ந்த பயிற்சிகளை நடத்தி வருகிறது. அந்த டெல்லியிலேருந்து நம்ம ரெங்கா அக்குபஞ்சர் சென்டருக்கு 3 பயிற்சி வகுப்பு நடத்துவதற்கு அனுமதி வழங்கியிருக்கிறார்கள். ஒரு வருடத்துக்கு மட்டுமே, 2023 டிசம்பர் லாஸ்ட்லேருந்து 2024 ஒரு வருட பயிற்சி. இந்த 1 இயர் டிப்ளமா கோர்ஸ் நம்ம நடத்துறது வந்து foot reflexology, acupuncture, Varma massage therapy, இது மூணு வந்து நம்ம நடத்த அட்மிஷன் போட்டு ஆரம்பிச்சிருக்கோம். இது ஜனவரியிலேருந்து அடுத்த ஜனவரி வரைக்கும் இந்த பயிற்சி வகுப்பு தொடரும். 1 year course. இது முழுக்க முழுக்க தொழில் சார்ந்த பயிற்சி வகுப்பு. இந்த பயிற்சியில் இணைந்து படித்து முறையாக பயிற்சிகளை கற்று பின் தெரபிஸ்டாக நாம் தொடர்ந்து அந்த பணிகளை செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக மத்திய அரசு ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக வழங்கப்படக்கூடிய பயிற்சிகள். அதில் வந்து பார்த்தீங்கன்னா அனைவரும் கற்று அருமையாக தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு அற்புதமான பயிற்சி கால் பாத அழுத்த முறை சிகிச்சை. இந்த கால் பாத அழுத்த முறை சிகிச்சை foot reflexology therapy around the world ஃபுல்லாகவே இன்றைக்கு அதிகமாக எல்லா கண்ட்ரிலையுமே இந்த தெரபி வந்து நிறைய கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. ஆக நாம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோயிலிருந்து விடுபடுவதற்கும் அற்புதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தெரபி தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கால் பாத தெரபி. இதில் 2 டைப் இருக்குது. ஃபுட் மசாஜ் இருக்குது, அது வந்து ஆயில் மட்டும் மசாஜ் செய்கிறது. இது வந்து தெரபின்னா வியாதிகளை குணப்படுத்துவதற்காக பயன்படுத்தக்கூடிய முறைகளை நாம் கற்றுக் கொடுப்பது தெரபிஸ்ட். இப்போ ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபியை கற்றுக்கொள்வதன் மூலம் நாம் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் வேண்டிய சிகிச்சை முறைகளை மேற்கொள்ளலாம். இது ஒரு தெரபிஸ்ட். ஆக ஒரு வருட diploma course foot reflexology therapist கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. மத்திய அரசுடைய சிறு தொழில் குறுதொழில் அமைச்சகத்தின் மூலமாக MSME National Association of Skill Development வழங்கும் ஒரு வருட டிப்ளமா கோர்ஸ். பயிற்சிக்கு பிறகு நீங்கள் பகுதி நேரமாக முழு நேரமாக தொழில் செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்காக பயன்படக்கூடிய diploma course foot reflexology therapist 1 year course இது வந்து நடந்து கொண்டிருக்கிறது. கடைசி அட்மிஷன் வந்து 4 2/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 3 மணி வரை சிறப்பு பயிற்சி. ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜியினுடைய நன்மைகள், ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி கற்றுக்கொள்வதால் ஏற்படும் நன்மைகள் என்ன, foot reflex usefulness of the foot reflexology அதனுடைய பயன்கள் என்ன என்பது சிறப்பு பயிற்சி அன்று நடத்தப்படுகிறது. அன்றுதான் பயிற்சி பெற விரும்புவோர் கடைசி நாள். இந்த ஒரு வருட டிப்ளமா கோர்ஸ் பயிற்சி பெற விரும்புவோர் 2 பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், ஆதார் கார்டு செராக்சினுடைய நகல், கல்வி சான்றிதழ் நகலுடன் நேரில் வரவும். மற்ற விவரங்களை தொலைபேசியில் தொடர்பு கொண்டு என்னை தொடர்பு கொண்டு விவரங்களை கேட்டு தெரிந்து கொள்ளலாம். கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் நம் உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் தூண்டப்படுவதால் சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் தங்குதடை இல்லாமல் சென்றடைகிறது. இதன் மூலமாக உடலில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள், இறந்த செல்கள்லாம் இயற்கையாக உடலை விட்டு வெளியேறுகிறது. அதன் மூலமாக மீண்டும் நம் உடல் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. இதுதான் இதனுடைய முக்கியமான கான்செப்ட். அப்போ கால் பாதங்களில் என்னதான் இருக்குன்னா, நம்ம உடல்ல இருக்கக்கூடிய 10 ஆர்கானுடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்களில் இருக்கிறது. எண்டோகிரின் சிஸ்டத்தினுடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்களில் இருக்கிறது. லிம்பட்டிக் சிஸ்டம் அதனுடைய பாயிண்ட் கால் பாதங்களில் இருக்கிறது. நம் உடல் முழுவதும் இருக்கக்கூடிய நரம்பு மண்டலத்துக்கு தொடர்புடைய கனெக்டட் பாயிண்ட் கால் பாதங்களில் இருக்கிறது. உடல் முழுவதும் இருக்கக்கூடிய பிளட் வெசல் சிஸ்டத்துடைய பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கிறது. மஸ்குலர் சிஸ்டத்துடைய பாயிண்ட் கால் பாதங்கள் இருக்கிறது. இப்படி உடல்ல எல்லா இடங்களில் இருக்கக்கூடிய உறுப்புகளுக்கு தொடர்புடைய இணைவு நரம்புகள் கால் பாதங்களில் இயற்கையாகவே இருக்கின்ற காரணத்தினால் முறையாக ரிஃப்ளெக்ஸாலஜியுடைய பிலாசபியின் அடிப்படையில் கால் பாதங்களில் கொடுக்கப்படும் அழுத்தத்தின் காரணமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் கிடைக்கிறது. அதன் மூலமாக உறுப்புகள் ஸ்டிமுலேட் ஆவதற்கும் நச்சுப் பொருள்கள், கழிவுப் பொருள்கள் தேக்கம் இல்லாமல் உடலை விட்டு வெளியேறுவதற்கும் அற்புதமான சிஸ்டம் தான் இந்த கால் பாத சிகிச்சை. இதை வந்து பயிற்சியில் வந்து நாங்கள் வந்து கால் பாதங்கள் எந்தெந்த புள்ளிகள் எந்தெந்த இடத்துல கரெக்டாக இருக்கிறது, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளோ நேரம் அழுத்தம் கொடுக்கணும், ரிஃப்ளெக்ஸாலஜி செய்யும்போது கடைபிடிக்கக்கூடிய விதிமுறைகள் என்ன, டயக்னோசிஸ் சிஸ்டம் என்ன, உடல் கூறுகள் எந்தெந்த உறுப்புகள் எப்படி ஃபங்க்ஷன் ஆகுது, இது போல் பயிற்சிகள் எல்லாம் முறையாக உங்களுக்கு நடத்தி ப்ராக்டிக்கல் ட்ரைனிங் கொடுத்து முழுமையான 100% ஒரு குவாலிஃபைடு ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டாக உங்களை உருவாக்கி கொடுக்குறோம். இது 1 இயர் டிப்ளமா கோர்ஸு, அரிய வாய்ப்பு. தொழில் செய்வதற்காகவே வழங்கப்படக்கூடிய சான்றிதழ். பயிற்சிக்கு பிறகு நீ எக்ஸாம் எழுதி முறையாக டிப்ளமா சான்றிதழ் பெற்று பகுதி நேர முழு நேர ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டாக பணி செய்து வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்த அற்புதமாக பயன்படுத்தக்கூடிய ஒரு தொழில் கல்வி ஆக்டில் உள்ள சான்றிதழ். இது முதல் முதலாக MSME மூலமாக National Association of Skill Development டெல்லியில் உள்ள நிறுவனம் நமக்கு வந்து ஒரு வருடத்துக்கு மட்டுமே இந்த பயிற்சி நடத்த இந்த அனுமதி வந்து கொடுத்துருக்காங்க. அதை வந்து எல்லாரும் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும். கால் பாத அழுத்த முறை சிகிச்சை கற்று பயன்பெற அரிய வாய்ப்பு. அட்மிஷன் கடைசி நாள் 4/2/2024 ஞாயிற்றுக்கிழமை காலை 10 மணி முதல் 3 மணி வரை அட்மிஷன் நடைபெறுகிறது. பயிற்சியில் சேர்ந்து பயன்பட விரும்பும் நண்பர்கள் 2 பாஸ்போர்ட் சைஸ் புகைப்படம், ஆதார் கார்டு செராக்ஸு, பள்ளி அல்லது கல்லூரி சான்றிதழ் நகலுடன் நேரில் வரவும். இந்த 4/2/2023 அன்று சிறப்பு பயிற்சியாக கால் பாத சிகிச்சை பயிற்சி வகுப்பு நடைபெறும் சென்னை அண்ணா நகரில். இதில் வந்து பார்த்தீங்கன்னா கால் பாத அழுத்த முறைன்னா என்ன, இது எப்படி செயல்படுது, நோய்களை குணப்படுத்த எப்படி உதவுது, நோய் இல்லாதவர்களுக்கு எப்படி சிகிச்சை கொடுப்பதன் மூலம் என்ன நன்மை, டிசீஸ் இருக்கவங்களுக்கு எப்படி நன்மை, இதனுடைய பயன்கள் என்ன, எப்படி தொழில் செய்வதன் மூலம் வாழ்க்கை தரை உயரும், இப்படிப்பட்ட சிறப்பு கருத்தரங்கும் பயிற்சி வகுப்பு நடைபெறும். ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்டுகள் அனைவரும் கலந்து கொண்டு பயன்பெறலாம். பயிற்சியில் சேர்ந்து பயன்பெற விரும்புவோரும் தொடர்பு கொண்டு மேலும் விவரங்களுக்கு தொடர்பு கொள்ளவும். டாக்டர் ரவிச்சந்திரன், Anna Nagar, Chennai. மேலும் ஒரு வருட ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் பயிற்சி, ஒரு வருட அக்குபஞ்சர் தெரபிஸ்ட் பயிற்சி, 1 இயர் வர்மா மசாஜ் தெரபி பயிற்சி, இந்த 3 பயிற்சிகளுமே நடைமுறையில் வருகிறது. இந்த பயிற்சி நீங்கள் படிக்க விரும்புவீர்களோ அவர்கள் தொடர்பு கொள்ளவும். மேற்கண்ட ஆவணங்களுடன் நேரில் வரவும். Doctor Ravichandran, Renga acupuncture foot reflexology training and treatment centre, Anna Nagar. கிட்டத்தட்ட 25 ஆண்டுகளாக தொடர்ந்து சிகிச்சை முறையும் பயிற்சியும் நடத்தி வருகின்றோம். தொடர்புக்கு 9444641062. அடுத்த நம்பர் 8825545847. நன்றி, வணக்கம்.